அந்த பதவி நீ எப்படி வாங்கின? அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்ப தவழ்ந்து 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 போய் நான் பதவியை பெற்றேன் அவரே ஒத்துக்கிட்டார். ஒப்புதல் வாக்குமூலம். நல்ல மனுஷன் ஐயா, அந்த ஆளு நல்ல மனுஷன். ஒப்புதல் வாக்குமூலம் அவரே சொல்லிட்டார். தவழ்ந்து தவழ்ந்து தவழ் உன்னால சொல்ல முடியாத தைரியமாக நான் கட்சிக்கு உழைத்தேன், தியாகம் செய்தேன், அதனால் இந்த பதவியை பெற்றேன், தலைமை என் மீது நம்பிக்கை உண்டது, இந்த பதவியை பெற்றேன் என்று சொல்ல முடியல உன்னால. தவழ்ந்து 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 வந்து பதவியை பெற்றேன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க என்ன திருத்தி இருக்காங்கன்னா, Edappadi அணி, அது அணி இல்லை பிணி, அண்ணா திமுகவுக்கு அந்த பிணி. இந்த பிணி ஒரு தொற்று நோயாக போய் கொண்டிருக்கிறது. இதுக்கு யாராவது மருந்து கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா யாருமே இன்னும் மருந்து குடிக்க கண்டுபிடிக்க முன் வரல. ஆனா Edappadi காதில் செகுடன் காதில் ஊதிய சங்காக அதெல்லாம் முடியாது, நானே ராஜா நானே மந்திரி, இதுதான் Edappadi யுடைய கனவு. பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகிற நிலையை எடுத்து விட்டு பத்து பத்து மாவட்ட செயலர் முன்மொழின்னு பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும்னா அஞ்சு வருஷம் தலைமை கழகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கணும்னா யார் போட்டியிட முடியும்? யார் போட்டியிட முடியும்? தங்கமணி, வேலுமணி, வீரமணி போன்ற இந்த மணிகள் தான் போட்டியிட முடியும். ஏன்னா அவங்க தான் குமிச்சு வச்சிருக்காங்க. என்னத்தை ஆ அப்படி சொல்லுங்க. இந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு அம்மா அவர்கள் அமைத்து தந்த ஆட்சியை பறி கொடுத்த பாவாவி திரு Edappadi பழனிசாமி. மாண்புமிகு அமைத்து கொடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியை இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கும் காரணத்துக்கு Edappadi பழனிசாமி. அந்த இரு தேர்தலில் ரெட்டலையை கொடுத்து தீர்ப்பு சாதகமாக கொடுத்தது பின்னாலையும் நாங்கள்லாம் வேட்பாளர் பாபா வாங்கிக்கிட்டது பின்னாலையும் ஈரோடு மாவட்டத்தில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டை இலை தோக்கப்படுவதற்கு காரணம், நல்ல சத்தம் போட்டு சொல்லுங்க, அங்க கேட்கறது. அம்மா எனக்கு ரெண்டு பேரும் முதலமைச்சர் கொடுத்தாங்க, கேட்டாங்க, கேட்கல, நானா கொடுத்துட்டேன். சின்னம்மா ஒரு தடவை முதலமைச்சர் ஆக்குனாங்க, சின்னம்மா ஒரு தடவை அவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. என்ன நடந்தது? முதலமைச்சர் தந்த பதவி தந்த சின்னம்மா அவர்களே என்ன கொச்சைப்படுத்தி பேசு, என்ன பேசுனாங்க? நான் சொல்லக்கூடாது அதை. என்ன பேசினாங்க சொல்லு தம்பி. அம்மா எனக்கு ரெண்டு பேரும் முதலமைச்சர் கொடுத்தாங்க, கேட்டாங்க, கேட்கல, நானா கொடுத்துட்டேன். சின்னம்மா ஒரு தடவை முதலமைச்சர் ஆக்குனாங்க, சின்னம்மா ஒரு தடவை அவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. என்ன நடந்தது? முதலமைச்சர் தந்த பதவி தந்த சின்னம்மா அவர்களே என்ன கொச்சைப்படுத்தி பேசு, என்ன பேசுனாங்க? நான் சொல்லக்கூடாது அதை. என்ன பேசினாங்க சொல்லு தம்பி, யாரோ ஒருத்தர் சொல்லு. இல்ல இல்ல, பதவி முதலமைச்சர் முதலமைச்சர் பதவி சின்னமாய் அவர் என்ன சொன்னார்?
சொல்லலாமா? அந்த பதவி நீ எப்படி வாங்கின? அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்ப தவழ்ந்து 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 போய் நான் பதவியை பெற்றேன் அவரே ஒத்துக்கிட்டார். ஒப்புதல் வாக்குமூலம். நல்ல மனுஷன் ஐயா இருந்தாலும் நல்ல மனுஷன். ஒப்புதல் வாக்குமூலம் அவரே சொல்லிட்டார். தவழ்ந்து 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 உன்னால சொல்ல முடியாத தைரியமாக நான் கட்சிக்கு உழைத்தேன், தியாகம் செய்தேன், அதனால் இந்த பதவியை பெற்றேன், தலைமை என் மீது நம்பிக்கை உண்டது, இந்த பதவியை பெற்றேன் என்று சொல்ல முடியல உன்னால. தவழ்ந்து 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 வந்து பதவியை பெற்றேன்னு சொல்லிட்டு அதான் அதாம யாரையும் வந்து ஒரு ஆம்பளை கூட தொட்டது இல்லைங்க. சின்னம்மா தட்டி கொடுத்து, முதுகில் தட்டி கொடுத்து அந்த பதவியை தாம்பளத்தட்டை வச்சு வழங்கினாங்க. நீ கஷ்டப்பட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனியா? இல்லை. தியாகம் பண்ணி அந்த கட்சிக்கு? இல்லை. அம்மா கூட தலைமை பொறுப்புல இருந்து பணியாற்றின? இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆள் இன்றைக்கு தொண்டர்களின் உரிமை. நாளைக்கு இங்கே உட்கார்ந்து இருப்பவர்கள் இந்த முன்வரிசையில் உட்கார்கிற வாய்ப்பு இருக்கின்ற சூழ்நிலையை, சட்ட விதியை புரட்சி தலைவராக உருவாக்கினார்கள். மாண்புமிகு அம்மா அதை காப்பாற்றினார். ஐம்பது ஆண்டு காலம் இருவரும் தலைவர்களும் இருவரும் தலைவரும் கட்டி காப்பாற்றி அந்த சட்ட விதியை இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டு எல்லாமும் நானே தான் என்று சொல்லிக்கொண்டு திரிகிற ஒரு தலைமை நம்மளுக்கு தேவையா? அபகரி அபகரிப்பு செய்யப்பட்ட அந்த உரிமையை தொண்டர்களுக்கு பெற்றுத் தருகிற போர்தான், தர்ம யுத்தம் தான் இப்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் வருகின்ற பொழுது எவ்வளவு மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் எங்களை வரவேற்று இங்கே அரங்கு நேர்ந்த காட்சி. இங்கே அரங்கு பார்த்து அட்டையாப்பா, இந்த இந்த அரங்கத்துல இவ்வளவு கூட்டம், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரர்கள். உடனே ராஜா ஆட்டி ராமச்சந்திரன் வந்து எங்களை கூட்டானே அங்க அந்த பகுதியில் வேற உட்கார, இதை காட்டிலே பெரிய கூட்டத்தை அந்த பகுதியில் உட்கார வச்சிருந்தா அங்க போய் பார்த்தா அதை காட்டிலே பெரிய கூட்டம். இதுவரை தமிழகத்தில் பதினெட்டு மாவட்டங்களில் இந்த கழக தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பதினெட்டு கூட்டமும் சிறப்பான கூட்டம், வெற்றிகரமான கூட்டமாக தான் இருந்தது. அதையெல்லாம் மிஞ்சுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அரியலூர் பெரியலூர் மாவட்டம் நீங்கள் வரலாறு படைத்திருக்கிறீர்கள், நீங்கள் வரலாறு படைத்திருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் மீது, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது நீங்கள் பற்றும் பாசமும் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதனை நாங்கள் என்று எண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு நான் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம், தொண்டர்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் என்று புரட்சித் தலைவர் அவர்கள் எண்ணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை, அந்த உச்சபட்ச பதவியை உருவாக்குகிற பொறுப்புகளை எடுக்கின்ற உரிமையை, தார்மீக உரிமையை தொண்டர்களுக்கு வழங்கினார்.
தேர்தல் மூலமாக தேர்வு செய்கிற உரிமையை. கழக சட்ட விதிகள் நிறைய இருக்கிறது. அந்தந்த விதிகள் எல்லாம் சில நேரத்துக்கு தான் மாற்றிக்கொள்ளலாம், திருத்தம் செய்து கொள்ளலாம். ஆனால் கழகத்துடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை தொண்டர்களுக்குத்தான் உண்டு. அந்த உரிமையை மாற்றவோ திருத்தம் செய்தோ ரத்து செய்யவோ கூடாது என்று சட்ட விதியில் முக்கிய அம்சமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சேர்த்தார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? சாதாரண தொண்டர்கள் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு வேட்புமனுவை தாக்கல் செய்யலாம், தேர்தலில் நிற்கலாம். தேர்தல் நடத்தப்படுகின்ற போது வாக்காளர் தொண்டர்கள் ஓட்டு போட்டுத்தான் அந்த பொதுச் செயலாளர் பதவியை எடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு கழகத்தினுடைய சட்ட விதியை தொண்டர்களுக்கு தந்த உரிமையை பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட உரிமையை மீண்டும் தொண்டர்களுக்கு பெற்றுத் தருகின்ற இயக்கமாக, மீட்பு குழுவாக நாங்கள் இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் சென்று தொண்டர்களுக்கு பக்கபலமாக, கவசமாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இப்ப அவங்க என்ன திருத்திருக்காங்கன்னா, Edappadi அணி, அது அணி இல்லை பிணி, அண்ணா திமுகவுக்கு அந்த பிணி, இந்த பிணி ஒரு தொற்று நோயாக போய்கொண்டிருக்கிறது. இதுக்கு யாராவது மருந்து கண்டுபிடிப்பாங்கள பார்த்தா யாருமே இன்னும் மருந்து குடிக்க கண்டுபிடிக்க முன் வரல. நாங்க அணி பிரிஞ்சு ஏப்பா கழகத்தை இப்படி சின்ன பண்ணப்படுத்திட்டு இருக்கீங்க, கழகத்தினுடைய சட்ட விதியை காலில் போட்டு மிதிக்கிறீங்க, கழகமெல்லாம் ஒன்று சேரணும், எத்தனை பிரிவு இருந்தாலும் அத்தனை பிரிவு ஒன்று சேர்ந்தாத்தான் நாம வெற்றி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும் சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனா Edappadi காதில் செகுடன் காதில் ஊதிய சங்காக அதெல்லாம் முடியாது, நானே ராஜா நானே மந்திரி, இதுதான் Edappadi யுடைய கனவு. இப்ப பொதுச் செயலராக போட்டியிடுகிறவர்கள் சாதாரண தொண்டர் கூட போட்டியிடலாம். இப்பொழுது பொதுச் செயலாளர் போட்டியிடுவதற்கு பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணுமா, பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணுமா? போட்டியிடுகிறவர் தலைமை கழகத்தில் பதவிக்கு, சென்னையில் இருக்க தலைமை கழகத்தில் பதவிக்கு ஐந்து வருடம் தலைமை கழக பதவிகளில் செயலாளராக இருக்கணுமா? எப்படி இருக்கு வேடிக்கை பாருங்க. சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகிற நிலையை எடுத்து விட்டு பத்து பத்து மாவட்ட செயலர் முன்மொழின்னு பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும்னா அஞ்சு வருஷம் தலைமை கழகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கணும்னா யார் போட்டியிட முடியும்? யார் போட்டியிட முடியும்? தங்கமணி, வேலுமணி, வீரமணி போன்ற இந்த மணிகள் தான் போட்டியிட முடியும். ஏன்னா அவங்க தான் குமிச்சு வச்சிருக்காங்க. என்னத்தை ஆ அப்படி சொல்லுங்க ஐயா, கரெக்டாக சொல்றார்.
ஆனால் நாங்கள் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற, நாம் எல்லோரும் அனைவரும் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மீட்பு போர், தர்ம யுத்தம் உறுதியாக வெற்றி பெறும். Edappadi பழனிசாமி Edappadi பழனிசாமி அவராகவே அவராகவே பொதுச் செயலாளர் ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு போக வேண்டும். இல்லை என்றால் இந்த தொண்டர் படை அவரை வீட்டுக்கு அனுப்பும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவரு கேட்டார், ரெண்டாயிரத்தி பதினாறு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கழகம் வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா தான் காரணம். மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னுடைய உடல்நிலையை கூட பாராமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் நமக்காக பெற்று தந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி பதினேழில் மாண்புமிகு அம்மார் காலமானார்கள். நாமெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்களை இழந்து இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னாலே சந்தர்ப்பசத்தால் Edappadi பழனிசாமி முதலமைச்சர் ஆயிட்டார். ஆன முதலமைச்சருமே ஒழுங்கா வந்து நாட்டை வழி நடத்தணும், நல்ல பல திட்டங்களை கொண்டு வரணும். சும்மா அடிக்கடி கூட்டத்தை போட்டாரு. தேர்தல் நெருங்க நெருங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் நெருங்க நெருங்க தன்னுடைய சுய புத்தியை தன்னுடைய சுய புத்தியை காண்பிக்க ஆரம்பித்தார். கழகத்தில் ஒத்த பதவியே வேணும். முன்பு முதல் தர்ம யுத்தம் நடந்து முடிந்த பிறகு கழகம் காப்பாற்றப்பட வேண்டும், ஆட்சியும் காப்பாற்றப்பட வேண்டும் இணைந்தோம். கட்சியை ஒருங்கிணைப்பாளராகிய, ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சட்ட பொதுக்குழுவிலே வைத்து தீர்மானம் போட்டு உச்சபட்ச மரியாதையை மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் வழங்கினோம். பொதுக்குழுல தீர்மானமாக போட்டு இவங்க வந்து என்ன செஞ்சா இப்ப அந்த பொதுச் செயலாளர் பதவியை ரத்து பண்ணிட்டாங்களாம். ஏப்பா பழனிசாமியோட இருக்கிற மூத்த முன்னோடின்னு சொல்லி இருக்கின்ற பெரியோர்களை, எப்படி புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவோடு தான் நாம் அன்போடு வாஞ்சையோடு நிரந்தர பொதுச் செயலாளர் என்று நாம் உச்சபட்ச மரியாதையை அன்பாக தெரிவித்தோமோ, தீர்மானம் மூலமாகமோ, அதை ரத்து செய்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? எப்படி மனம் வந்தது? ரத்து பண்ணிட்டு அடுத்து என்ன கொண்டு வர்றாரு அவரு? அவரை மகுடம் சூட்டிக்கிட்டார் பொதுச் செயலாளர். அவரா மகுடம் சூட்டி நான் தான் பொதுச் செயலாளர். ரைட்டு. இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி எதற்கு ஏற்படுத்தப்பட்டது? கழகத்தில் அம்மாவுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த பதவியை அவர்களுக்கு மட்டுமே உரியது என்பதை வைத்துத்தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் பதவி உருவாக்கப்பட்டது.
நான் இணை ஒருங்கிணைப்பாளராக, திரு Edappadi பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக. தேர்தலும் நடந்தது. தேர்தல் அடிப்படை உறுப்பினரிலிருந்து கிளைக்கழகிலிருந்து நகராட்சி, ஊராட்சி, கார்பரேஷன், மாநகராட்சி வரை தேர்தல் நடத்தப்பட்டு ஒருங்கிணைப்பாளன் தே இணை ஒருங்கிணைப்பாளன் தேர்தல் முடிவு வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தாப்புல. தேர்தல் முடிஞ்சு சொல்ல ஒத்த பதவி வேண்டும்னாரு. என்ன பதவி? பொதுச் செயலாளர் பதவி இருக்கணும், பாக்கி எந்த பதவி இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அவருடைய கைத்தறிகளை ஆதரவு இருந்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாரு? அடுத்து வரக்கூடிய இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வர தேர்தலில் முதலமைச்சர் Edappadi பழனிசாமி தான் வரணும், நல்ல ஆட்சி செய்கிறார், திறமையான ஆட்சி செய்கிறாரு, அதனால அவர் தான் வரணும், அவர் வந்து அப்படியே மறுபடியும் முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு தலைமை கழகத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. எப்பா இப்போ தேர்தல் முடியட்டும், அப்புறம் வந்து சொல்லிக்கலாம் யார் முதலமைச்சர், அவரே கூட முதலமைச்சர் இருந்துட்டு போட்டேன், அதை இப்போ வெளியே சொல்ல வேணாம்ப்பா, சொன்ன நிறைய விமர்சனங்கள் வரும், நிறைய விமர்சனம் வரும், இல்லாத பொல்லாதெல்லாம் நிறைய எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்ன கேட்க மாட்டேன். இல்லை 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 எனக்கு இப்பயே வந்து நீங்கள் உதவி தரணும் அப்படின்னு சொல்லி, சரி போ நீ அதையும் வச்சுக்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சு. Edappadi பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு எட்டு தேர்தல் நடந்துச்சு தமிழகத்தில் அந்த நாலரை வருஷத்துல. ஊரக உள்ளாட்சி தேர்தல், பேரூராட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல், இப்படி எட்டு தேர்தல் வந்தது. எட்டு தேர்தலின் தோல்வி. சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு அம்மா அவர்கள் அமைத்து தந்த ஆட்சியை பறி கொடுத்த பாவாவி திரு Edappadi பழனிசாமி. மாண்புமிகு அமைத்து கொடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியை இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கும் காரணத்துக்கு Edappadi பழனிசாமி. ஈரோடு ஒன்பதாவதாக ஈரோடு சட்டமன்ற இல கிழக்கு தேர்தல் வந்துச்சுங்க. அந்த கிழக்கு தேர்தலில் நாங்கள் வந்து தனி வேட்பாளர் போட்டேன் நான், எங்களுடைய இந்த மீட்பு குழு. அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தனி வேட்பாளர் போட்டார். தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் எங்கெல்லாம் சந்திச்சு திமுக தான் நம்மளுக்கு எதிரி, நீங்களாம் வாபஸ் வாங்கினது அப்படின்னு சொன்னார். சரிங்க அப்படின்னு ரெட்டலையும் அவர் கொடுத்தாச்சு. யாருக்கு? தற்காலிக தீர்ப்பாக ரெட்டலை பழனிசாமி கொடுக்கப்பட்டது. தீர்ப்பும் சாதகமாக வழங்கப்பட்டது. இவ்வளவும் வழங்கப்பட்டது பின்னால ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு மாவட்டத்தில் அம்மா தன்னந்தனியாக சேவல் சின்னத்தில் நிற்கும் போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்று தந்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம். அந்த ஈரோடு மாவட்டத்தில் சட்டமன்ற கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் ரெட்டலையை கொடுத்து சா தீர்ப்பு சாதகமாக கொடுத்தது பின்னாலையும் நாங்கள்லாம் வேட்பாளர் பாபா வாங்கிக்கிட்டது பின்னாலேயும் ஈரோடு மாவட்டத்தில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டை இலை தோக்கப்படுவதற்கு காரணம் நல்ல சத்தம் போட்டு சொல்லுங்க, அங்க கேட்கறது. இவ்வளவு தோல்விகளையும் கொண்டு வந்து அதிமுகவுக்கு பலவீனப்படுத்தியது திரு Edappadi பழனிசாமி. தலைவர் காலத்தில் ஒரு தேர்தலில் தோல்வி என்றால் அடுத்த தேர்தலில் அதை தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. அம்மா காலத்திலும் சில தோல்விகள் சந்தர்ப்பத்தால் ஏற்பட்டால் அடுத்த தேர்தலில் தூக்கி நிப்பாட்டுவாங்க. இதுதான் அதிமுக வரலாறு, ஐம்பது ஆண்டு கால வரலாறு. ஆனால் ஒன்பது தேர்தலிலும் நீ தோல்வி அடைந்து அதிமுகவை மறுபடியும் கொண்டு போய் நிலைநிறுத்துகின்ற பொறுப்பு சக்தி உனக்கு இல்லை தம்பி, இல்ல. நல்லா புரிஞ்சுக்க. மக்களுடைய மனநிலையிலிருந்து ஆட்சி செய்யல, தொண்டர்களுடைய மனநிலையிலிருந்து ஆட்சி செய்யல, புரட்சி தலைவர் கொண்டு வந்த சட்ட விதியை மதிக்கல. மாண்புமிகு அம்மா அவர்கள் இப்ப எப்படி கட்சி நடத்தினாரு? அண்ணா சகோதர பாசத்தோடு நடத்தினார். தலைவர் அன்பான தலைவராக, பாசம் கூட்டுகிற தலைவராக வளர்த்தார் நம்மளையெல்லாம். அம்மா அவர்கள் தாய் பாசத்தோடு வளர்த்தார்.